இருந்தால் தான் டென்னிஸில் ஓரளவுக்கு டேலண்ட் இருக்கீங்க, ஆனால் ஃபிட்னஸ் பத்தாது இந்தியன் பிளேயர்ஸ்.
ரைட். நீங்களும் அஹ், ராகுல் காந்தியும் ஒரே காலேஜில் தான் படிச்சிருக்கீங்க, கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் ஒன்றா ஒரே டைமில் படிச்சிருக்கீங்க. ஸோ இன்ஃபேக்ட் அவர் அங்கே தான் முதல்ல நீங்கள் பார்த்துருக்கீங்களும் கூட. ஸோ அவரோட அரசியலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மோடிக்கு நிகராக காங்கிரஸ் தலைவர்கள் இல்லை அப்படின்னு நீங்கள் ஒரு கருத்து சொல்லியிருந்தீங்க. இன்னும் அதே கருத்துல தான் இருக்கீங்களா? அதில் ஏதாவது மாற்றம் இருக்கா? ராகுலோட மோடி எதிர்ப்பை, அதாவது பாஜக எதிர்ப்பை எப்படி பார்க்குறீங்க?
சரி, ராகுல் காந்தியும் நானும் ஒரு ஓவர்லேப் ஆச்சு. அது அது வந்து ஒரு அவர் ஒரு டிஃபிகல்ட் டைம் ராகுல் காந்திக்கு. அது ஏன்னா அவங்க அப்பாவுடைய அசாசினேஷனுக்கு அப்புறம் அவர் காலேஜுக்கு வந்து படித்த காலம். என்னுடைய நான் லா படிக்கும்போது ஒரு ஒரு குறிப்பிட்ட டைம் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஓவர்லேப் ஆச்சு. நாங்கள் அங்கே தான் முதல்ல சந்தித்தோம். இன்னி காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ளும் தலைவர் யாருன்னு கேட்டால் அது ராகுல் காந்தி தான். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். So the alternative to the B J P is the Congress. So அந்த leader of the Congress party is ராகுல் காந்தி. அதனால இதுதான் ஆல்டர்னேட்டிவ். அதில் ஒன்றும் யாருக்கும் சந்தேகம் வேண்டாம். நான் அன்னைக்கு அந்த பேட்டியில் சொன்னதை நீங்கள் யாரும் நீங்கள் சரியாக உள்வாங்கிக்கல. நான் வந்து சொன்னேன், மோடியோட ப்ரோபகண்டாவுக்கு யாரும் நிகர் அல்ல அப்படின்னு தான் சொன்னேன். ஏன்னா அந்த டைமில் ஒரு ப்ரோபகண்டா மிஷின், அதாவது பிஜேபின்றது பெரிய ப்ரோபகண்டா மிஷின். அந்த ப்ரோபகண்டா மிஷினுக்கு மோடி தலைவராக இருக்கிறதுனால அந்த ப்ரோபகண்டாவுக்கு நிகராக யாரும் இல்லைன்னு தான் சொன்னேன். சொன்னேன் மோடிக்கு நிகரான தலைவர் யாரும் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் காங்கிரஸ் தான் பிஜேபிக்கு ஆல்டர்னேட்டிவ். பிஜேபி பிஜேபி என்றைக்கு ஆட்சியில் இருந்து இறங்குகிறதோ அன்றைக்கு காங்கிரஸ் கட்சி தலைமையில் தான் இந்தியாவில் ஆட்சி அமையும். அப்படி ஆட்சி அமையும் பொழுது காங்கிரஸ் கட்சியுடைய தொண்டர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் தலைவர் ராகுல் காந்தியாக தான் இருப்பார்.
சரி, பல முறை.